கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
என்னும் நூலை பற்றி சிறப்புரையாற்ற ரேச்சல் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்பன் நாடு கண்ட தமிழே, பாரதி தோளிலே பழுத்த தமிழே, வள்ளுவன் வீட்டில் வளர்ந்த தமிழே, நீ வெறும் வாக்கிய கூறுகளில் வார்த்தைகளை கொட்டி வைக்கும் சீர்காழி மொழியல்ல. உன்னை உச்சரிக்கும் போதே என் உற்சாக மனசுக்குள் கச்சேரி நடத்துகிறது என் மனம். காலமெல்லாம் கண்டுணர்கிறேன் பேரழகு தமிழுக்கு முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் என் மறு வணக்கம். இன்றைக்கு நான் பேச போகிற புத்தகம் முத்தமிடு. இந்த புத்தகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, வள்ளுவர் எப்படி ஈரடியில் திருக்குறளை எழுதினாரோ, இந்த புத்தகத்துல எழுத்தாளர் ஜெயபிரகாஷ் அவர்கள் காதல், பிரிவு, நினைவுகள், காத்திருப்பு இதெல்லாம் கலந்த அந்த உணர்ச்சிகளை ஈரடி, மூன்றடி, நான்கடியில எழுதியிருக்காங்க. அடிகள் என்னவோ 2, 3, 4 இருக்கலாம். ஆனா அதோட புரிதல், அதோட அர்த்தம், அதோட உணர்ச்சி ஆழமானதா இருக்கு. இந்த புத்தகத்துல என்னுடைய பார்வையில இந்த புத்தகம் எப்படி இருக்கு, அதை பற்றின சில கருத்துக்களை உங்களிடம் பகிர விரும்புகிறேன். சில கவிதைகளை நான் மேற்கோளிட்டு பேச விரும்புகிறேன். நினைவுகள் கோடி வேண்டாம், அந்த ஒரு தருணம் போதும். நினைவுகள் கோடி வேண்டாம், அந்த ஒரு தருணம் போதும். ஆங்கிலத்துல ஒண்ணு உண்டு, அதாவது life is a collection of memories. நினைவுகளுடைய தொகுப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு ஆங்கிலத்துல ஒண்ணு உண்டு. ஆனா இந்த கவிதையில கவிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோடி நினைவுகள்லாம் எனக்கு வேண்டாம், உன் கூட இருந்த அந்த ஒரு நொடி, அந்த அழகிய தருணம், அந்த ஒரு தருணமே எனக்கு போதும் அப்படின்னு காதலுடைய வெளிப்பாட இந்த கவிதையில அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. மழை வந்தால் குதிக்கும் வருடையிலும் நிலைத்திருக்கும் மரம் அதே காதல் போல. மழை வந்தால் குதிக்கும் வரடையிலும் நிலைத்திருக்கும் மரம் அதே காதல் போல. எப்படி மழை வந்துச்சுன்னா ஒரு மரம் அதோட இலைகளை அசைச்சு ஆடுமோ, மழை இல்லாத சமயங்கள்ல கூட அதோட வேர் அதை வந்து இறுக பிடிச்சிருக்கும், அதனால அது அப்படியே நிலைத்திருக்கும். அதே போலதான் காதலும் அப்படின்னு இந்த கவிதையில அவர் வந்து அழகா சொல்லியிருப்பாங்க. அடுத்து, நீ பேசினால் நான் கவிதை எழுதுவேன், நீ பேசாததால் நான் நூலே எழுதிவிட்டேன். நீ பேசினால் நான் கவிதை எழுதுவேன், நீ பேசாததால் நான் நூலே எழுதிவிட்டேன்னு அவருடைய வாழ்க்கையில நடந்ததை அப்படியே எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த முத்தமிடு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அவர் எழுதியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
காதலின் மேசையில் மூன்றாவது நாற்காலி தேவையில்லை. காதலின் மேசையில் மூன்றாவது நாற்காலி தேவையில்லை. காதல்ங்கிறது இருவருக்கு இடையில உள்ளது, இரு மனங்களுக்கு இடையில உள்ளது. இங்க மூணாவது ஒரு ஆளுக்கு இடம் தேவையில்லை அப்படின்னு நாசுக்கா அந்த கவிதையில அழகா, வரியோ ஒண்ணுதான், ஆனா அதோட ஆழம், அதோட உணர்ச்சியின் ஆழம், அதோட அர்த்தம் பெரியதா இருக்குது இந்த கவிதையில. அந்த கடைசி நாளே என் நினைவுகளின் முதல் நாள் ஆகிவிட்டது. அந்த கடைசி நாளே என் நினைவுகளின் முதல் நாள் ஆகிவிட்டது. அந்த கடைசி நாள், இருவரும் பிரிந்த அந்த நாள், பிரிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் இருக்க போறதோ நினைவுகளும் வலிகளும் மட்டும்தான். அந்த நினைவுகளுக்கு முதல் நாளா அமைஞ்சதே அந்த கடைசி நாள் தான் அப்படின்னு பிரிவோட வழியை இந்த கவிதையில எழுதியிருக்காங்க. அன்பு உன் கையை பிடித்து புயலின் நடுவிலும் விடாமல் நிற்பது. அன்பு உன் கையை பிடித்து புயலின் நடுவிலும் விடாமல் நிற்பது. எவ்வளவு சோதனை புயல் போல வந்தாலும் சரி, சூழ்நிலைகள் கடினமானதா மாறினாலும் சரி, உன்னை விடாம இருக்கிறது தான் உண்மையான அன்பு அப்படின்னு அன்போட முக்கியத்துவத்தை இந்த கவிதையில அழகா சொல்லியிருந்தாங்க. நீ கேட்டதில்லை, ஆனால் என் கண்கள் உன்னிடம் பதில்களை சொல்லிவிட்டன. நீ கேட்டதில்லை, ஆனால் என் கண்கள் உன்னிடம் பதில்களை சொல்லிவிட்டன. நீ எந்த கேள்வியுமே என்ன கேட்கல, ஆனா நீ கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே உன்ட பதிலை என் கண்கள் சொல்லிட்டு அப்படின்னு அந்த காதலுடைய வெளிப்பாட அவர் வந்து சொல்லாமையே அவர் கண்கள் மூலியமா சொன்னதை அந்த கவிதையில வந்து அழகா சொல்லியிருந்தாங்க. ஜாதி சுவர் நாம் முத்தமிட்ட இடத்தில் சிதறி விழுந்தது, இப்படிக்கு ஆணவ கொலை. ஜாதி சுவர் நாம் முத்தமிட்ட இடத்தில் சிதறி விழுந்தது, இப்படிக்கு ஆணவ கொலை. இந்த ஜாதிங்கிறது எந்த இடத்தை விட்டு போகாது அப்படின்னு இந்த புத்தகத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் பேசின ஒரு புத்தகத்திலயுமே ஜாதியை வச்சு ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க. அது ரொம்ப அழகான கவிதை. நானும் அது கவிதை புத்தகம் தான் இதுக்கு முன்னாடி பேசினது. இப்போ இந்த கவிதை புத்தகத்திலயுமே காதல்ல அந்த ஜாதி சுவரை கொண்டு வந்ததும் ரொம்ப அழகா இருந்துச்சு. அதாவது காதல்ல ஒரு முத்தம் கூட அந்த ஜாதி சுவரை உடைக்க முடியும், ஆனா அந்த சமூகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களோட ஆணவம் நம்ம ரெண்டு பேரையுமே பிரிச்சுடும் அப்படின்னு இன்னைக்கு இப்ப வர அந்த நம்ம சமூகத்துல இருக்கிற அந்த கசப்பான ஒரு தன்மைய அந்த கவிதை மூலியமா அழகா சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த முத்தமிடு அப்படிங்கிற புத்தகத்துல கவிஞர் வந்து காதலை கொண்டாடிக்கிட்டு இருந்தவரு உறவுகளுக்குள்ள போறாரு. இந்த புத்தகத்துல காதல் மட்டும்தான் கவிதைகளா இருக்கான்னு கேட்டா இல்ல, காதலையும் தாண்டி உறவுகளையும் கொண்டாடணும்ல, இல்ல அவங்களும் கோச்சுக்குவாங்கல்ல. இப்ப அப்படியே உறவுகளுக்கு போறாரு. தங்கை கையில் கல்யாணத்திற்காக வைக்கப்பட்டிருந்த மருதாணியை விட சிவந்தது அண்ணனின் கண்கள். தங்கை கையில் கல்யாணத்திற்காக வைக்கப்பட்டிருந்த மருதாணியை விட சிவந்தது அண்ணனின் கண்கள். தங்கச்சி கல்யாணத்துக்கு தயாராகிற அந்த சந்தோஷத்துல அண்ணனோட கண்கள்ல அந்த அன்பும் உணர்ச்சியும் கலந்தது. அவ கையில வச்சிருந்த மருதாணியை விட சிவந்திருக்கே அண்ணனோட கண்கள் அப்படின்னு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த பாசத்தை, அந்த உறவை அந்த கவிதை மூலியமா அழகா சொல்லியிருந்தாங்க.
செருப்பில்லாத அப்பாவின் கால்கள் வயிறு காலியாக இருந்தாலும் வீட்டில் எல்லோருக்கும் செருப்பு வாங்கி வைத்தார். தன் காலில் மட்டும் பழைய காயங்களும் மண்ணும் தான் இருந்தது. செருப்பில்லாத அப்பாவின் கால்கள் வயிறு காலியாக இருந்தாலும் வீட்டில் எல்லோருக்கும் செருப்பு வாங்கி வைத்தார். தன் காலில் மட்டும் பழைய காயங்களும் மண்ணும் தான் இருந்தது. அப்பாவுடைய பாசம், குடும்பத்துக்காக அவருடைய உழைப்பு. இன்றைக்கு கூட நம்ம கிட்ட 5 செருப்பு இருந்தாலும் அப்பா கிட்ட என்னமோ ஒரு செருப்பு தான் இருக்கும். நம்மளோட செருப்பு கொஞ்சம் பழசானாலே போதும், அடுத்த செருப்புக்கு நம்ம வாங்க தயாராயிருவோம். ஆனா அப்பா அவங்க கிட்ட இருக்கிற அந்த செருப்பு பிஞ்சு போனாதான் அடுத்த செருப்பே வாங்க போவாங்க. இது இன்னைக்கு வர ஒரு சில அப்பாக்களோட நிலைமை இதுதான். ஏன்னா குடும்பத்து மேல உள்ள அவ்வளவு பாசம், அந்த பாசத்தை வந்து இந்த கவிதையில அழகா சொல்லியிருந்தாங்க. அக்காவின் பாசம் சர்க்கரை கலந்த காப்பி போல கசப்பும் இனிப்பும் சேர்ந்தது. அக்காவின் பாசம் சர்க்கரை கலந்த காப்பி போல கசப்பும் இனிப்பும் சேர்ந்தது. காப்பி கசக்கும், சர்க்கரை இனிக்கும். அப்படிதான் நம்ம வாழ்க்கையும் கசப்பும் இனிப்பும் சேர்ந்ததான். அதே ஒரு உறவுக்குள்ள கொண்டு வராங்க. அக்கா அப்படிங்கிற உறவு வந்து எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் அவங்கள்ட்ட அந்த பாசம் இருக்கும். அதுதான் கசப்பும் இனிப்பும் சேர்ந்தது அக்காவோட பாசம் அப்படின்னு இந்த கவிதையில அக்காவுடைய அந்த உறவை வந்து அழகா சொல்லியிருந்தாங்க. இதையும் தாண்டி ஒரு சில கவிதைகள், உறவுகளை தாண்டி ஒரு சில கவிதைகள் எழுதியிருந்தாங்க. அதுலயும் சில கவிதைகளை சொல்றேன். புத்தகத்தின் அட்டை தூசியோடு இருந்தால் தூக்கி ஓரம் வைத்து விடாதீர்கள், அதன் உள்ளே வெண்மை காணலாம். புத்தகத்தின் அட்டை தூசியோடு இருந்தால் தூக்கி ஓரம் வைத்து விடாதீர்கள், அதன் உள்ளே வெண்மை காணலாம். நம்ம சொல்லுவோம்ல, don't judge a book by its கவர்னு. அதுதான் இந்த கவிதையில அவங்க வந்து அழகா சொல்லியிருந்தாங்க. எப்பவுமே எந்த ஒரு பொருளையும் சரி, எந்த ஒரு மனிதரையும் சரி வெளிப்புற தோற்றத்தை வச்சு முடிவு செய்திடக்கூடாது. அது உட்புறத்தோட வெண்மையான பகுதியையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கறதான் அந்த கவிதையில நான் புரிஞ்சுட்டேன். வெயிலில் மரத்தை வெட்டிய ஒருவன் நிழலுக்கு இன்னொரு மரத்தை தேடினான். வெயிலில் மரத்தை வெட்டிய ஒருவன் நிழலுக்கு இன்னொரு மரத்தை தேடினான். மரத்தை வெட்டிய ஒருவனுக்கு தெரியல நம்ம நிழலுக்காக இன்னொரு மரத்தை தான் தேடி போகணும் அப்படின்னு. ஆனாலும் அவன் மரத்தை வெட்டிட்டு தான் இருக்கான். இது வந்து இயற்கையை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றதாவும் இருந்தது. நம்ம மனிதர்கள் வந்து தெரிஞ்சுமே சில தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த தவறை சுட்டி காட்டுற விதமாகவும் இந்த கவிதை இருந்தது. இந்த புத்தகத்துல நான் சொன்ன இவ்வளவு கவிதைகள் மட்டும் இல்ல, இதுக்கு மேல நிறைய கவிதைகள் இருக்கி, நீங்களும் வாங்கி வாசிக்கணும். நானே எல்லா கவிதைகளையும் சொல்லிட்டா திருப்ப அந்த புத்தகத்தை நீங்களாம் படிக்க முடியாதுல்ல. அதனால நீங்க எல்லாருமே அந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்கணும். அதுல உள்ள கவிதைகள் வந்து எப்படின்னா, அது வந்து ஒரு புத்தகமா நான் பாக்கல, ஒரு பயணமா பாக்குறேன். எப்படி நம்மளோட பயணம் மேடு பள்ளம் தின்பம் துன்பம் நிறைஞ்சதா இருக்குமோ, இந்த புத்தகத்திலயுமே எப்படின்னா உணர்ச்சிகளோட பயணமா இருந்துச்சு. காதல், பிரிவு, வலி, உறவுகள், காத்திருப்பு, இது எல்லாமே சேர்ந்து அந்த உணர்ச்சிகளை அவருடைய அந்த கவிதை புத்தகத்துல நான் பார்த்தேன்.
அது மட்டும் இல்லாம இது வந்து அவருடைய வாழ்க்கையில நடந்த சில நிகழ்வுகளை வச்சு கவிதை எழுதியிருப்பாரோ அப்படின்னு என்னுடைய கருத்து. இந்த புத்தகத்தை எல்லாருமே வாங்கி வாசிங்க. நல்ல ஒரு புத்தகம். காதல் மட்டும் இல்ல, காதலை தாண்டியும் பல கவிதைகளை எழுதியிருக்காங்க. வாய்மொழி கேட்டமைக்கும் வாய்ப்பினை வழங்கியமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத, போ, போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டாரு.